Hi, welcome to Romana Collections. இன்னைக்கு ஒரு புதிய வீடியோல உங்களை எல்லாரையும் நான் வந்து welcome பண்றேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா த்ரீ பீஸ் செட்ஸ் இந்த மாதிரி பார்க்க போறோம். அது வந்துட்டு ரொம்ப அழகான அருமையான வந்து டிசைன்ஸ் நம்மள்ட்ட இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரோமன் சில்க்ல. ரோமன் சில்க் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ரோமன் சில்க் வந்துட்டு நல்லா இருக்கும். அதாவது ஒரு நல்ல ஒரு கிராண்டான ஒரு லுக் கொடுக்கும். வியர் பண்ணும்போது நல்லா கம்ஃபர்டபுள் இருக்கும். ஸோ இது பாருங்க, ரோமன் சில்க்ல நெக் போர்ஷன் எல்லாமே நல்லா நல்லா ஒரு மெஷின் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அதுவே நல்லா ஹெவியா இருக்கு. ஸோ இது வித் லைனிங்கோட வந்துடும் நம்மளுக்கு. ரோமன் சில்க்கு அதே மாதிரி வந்து சந்தேரி இதெல்லாம் வந்துட்டு லைனிங் கொடுத்துருவாங்க. ஸோ லைனிங் கொடுத்தா இன்னுமே உங்களுக்கு வந்து வியர் பண்றது கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேண்ட் ஒன்று வந்துருது பாருங்க. அகைன் நான் சொன்ன மாதிரி குவாலிட்டி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இது கூட ஒரு ஷால் ஒன்று மேட்சிங்கா. ஸோ இதுதான் இதோட செட்டு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபார்ட்டி மட்டும்தான். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் வந்து அவைலபிள் இருக்கு இந்த இதில். ஸோ நம்ம அசார்ட்டடாக நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. ஸோ அடுத்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாருங்க, ஒரு பாருங்க ஒரு நல்ல ஒரு வயலட் ஷேட்ல ரொம்ப அருமையா இருக்கு. ரேயான்ல இருக்குங்க. ரேயான்ல ரேயானுமே நல்ல குவாலிட்டியான ரேயான். பிரிண்ட் பார்த்தீங்கன்னா அருமையான பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே அந்த நல்ல டிஜிட்டல் பிரிண்ட்ஸுமே நல்லா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும் பாருங்க. அதே மாதிரி நெக் போர்ஷன்ல கோட்டாப்பட்டியுமே கொடுத்துருக்காங்க. சென்டர்ல பாத்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க்ல பீட்ஸ் ஒர்க்கு, பேல் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன் எயிட்டி. சைஸ் பாத்தீங்கன்னா மீடியம் சைஸ் அவைலபிள் இருக்கு. மீடியமும் லார்ஜும் போட்டுக்கலாம்ன்றது, மீடியமுக்கும் லார்ஜுக்கும் சூட் ஆகும் இது. ஸோ இது கூட வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பேண்ட்டு பிளஸ் ஷால் ஒன்று வந்துடும் பாருங்க. இந்த மாதிரியான ஒரு மல்டி, அதாவது நம்மளுக்கு ஒரு மல்டி ஷேட்ல அந்த மாதிரி ஒரு பாந்தினி ஷேடுன்னு சொல்லுவாங்க. அருமையா இருக்கு. டை அண்ட் டை டைப்புன்னு கூட சொல்லுவாங்க இந்த இது. ஸோ இந்த ஷாலு வித் பேண்ட்டு இதுதான் இதோடைய செட்டு பார்த்துக்கோங்க, ரொம்ப அருமையா இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா எம்எல், ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி மட்டும்தான். ஸோ அடுத்து வந்துட்டு ஒரு காட்டன்ல பார்க்கலாம் பாருங்க. நல்லா ஹெவியா சூப்பர்வா இருக்கு. இது வந்துட்டு இந்த பாருங்க, இது ஒரு இதுவும் சைடு ஓப்பன் தான். இந்த பாருங்க, நெக் போர்ஷன் ஃபுல்லாமே நெக்ல நல்ல ஹெவியான ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜரியில அதாவது த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க, கோல்டன் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சம்கில ஹெவியான சம் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் பாத்தீங்கன்னா நல்லா ஹெவியான காட்டன் கொடுத்துருக்காங்க, சூப்பர்வா இருக்கும். அதே மாதிரி ஃப்ரண்ட்ல பாருங்க, இங்க வந்துட்டு ஃபிளிட் கொடுத்துருக்காங்க, ஃபிளிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு ஒரு side open type, side open டைப்ல ஃபிளிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது ஆலியா டைப்ல தான் இந்த மாதிரி வரும். சைடு ஓப்பன்ல இருக்கும், நல்லா அருமையா இருக்கும். அதே மாதிரி பேக் போர்ஷன்லயுமே பாருங்க, பேக்லயுமே இந்த ஃபிளிட்டு கொடுத்துருக்கனால நல்லா நீட்டா இருக்கும். இது எல்லாமே பிராண்டட்ல தான் இந்த மாதிரி வரும். நார்மல் குர்த்திஸ்ல இந்த மாதிரி வராது. ஸோ இது கூட பாத்தீங்கன்னா மேட்சிங்கா ஒரு பேண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பர்வா இருக்கு. ஸோ இது கூட கோட்டாப்பட்டியில ஒரு ஷால் ஒன்று இருக்கு. இதை பாருங்க, இதான் அதோட ஷால்.
நல்ல கிரீன் ஷேட்ல அருமையா நல்ல பெரிய ஷாலுங்க, தாராளமா இருக்கு பாருங்க. ஸோ இந்த ஷாலு, இந்த பேண்ட்டு பாருங்க, உங்களுக்கு மேட்சிங் வச்சு காட்ட ரொம்ப அருமையா இருக்கு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா medium size, medium and large ரெண்டுமே வந்துட்டு சூட்டபுளா இருக்கும் உங்களுக்கு, கரெக்டா இருக்கும். சைஸ் வந்துட்டு கரெக்ட் ப்ராப்பர் சைஸ் தான் இருக்கும். மீடியம் லார்ஜ் உள்ளவங்க போடலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி மட்டும்தான். அசார்ட்டடாக நம்ம கொடுக்குறோம். அடுத்து வந்துட்டு ஒரு பாகிஸ்தானி டைப்ல பார்த்துடலாம். இதுவுமே பாருங்க, ஒரு நல்ல ஒரு பிங்கிஷ் ரெட், ரொம்ப அருமையா இருக்கு, சூப்பர்வா இருக்குது, அருமையா இருக்கு பாருங்க. நெக் போர்ஷன் ஃபுல்லாமே நம்மளுக்கு இந்த மாதிரி, அதாவது இது வந்துட்டு ஃபுல்லா நெட்டட்ல இந்த ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெட்டட்ல ஹெவியான ஒர்க் கொடுத்துருக்காங்க, நல்லா கிராண்டா இருக்கும். இங்க ஒரு ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த இதுல யோக் பார்ட்ல. இதை பாருங்க, சூப்பர்வா இருக்கு. இது ஒரு பிரேக் மாதிரி கொடுத்துருக்காங்க, அது கவர் பண்றதுக்கு. ஸோ ஒரு we portion மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ல பாருங்க, அதே நெட்டட்ல ஃபுல்லா எம்ப்ராய்டரியில இந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி இது எல்லாமே கோல்டன் ஃபாயில் பிரிண்ட் வந்துடும் பாருங்க. ஸ்லீவு அதே இது கீழே பாருங்க. ஸோ இது வந்து தாமன்னு சொல்லுவாங்க. இதை பாருங்க, இதுவுமே ரொம்ப அருமையா இருக்கு நெட்டட்ல. இது அதாவது பாகிஸ்தானி டைப் சொல்றது, பாகிஸ்தானி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இந்த பேட்டர்ன்ல தான் இருக்கும். ஸோ இது கூட பேண்ட் பாருங்க, பேண்ட்லயுமே அந்த ஒர்க் வந்துடும். ஸோ இது பேண்ட், பேண்டோடைய ஆங்கிள் பாத்தீங்கன்னா அந்த ஒர்க் வந்துடும். ஸ்லீவ்ல, அதாவது டாப்போட ஸ்லீவ்ல என்ன ஒர்க் கொடுத்துருக்காங்களோ அதே இது பேண்ட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப மேட்சிங்கா இருக்கும். ஸோ இது கூட ஒரு ஷால் ஒன்று இருக்கு பாருங்க, கோட்டாப்பட்டி ஷால் கொடுத்துருக்காங்க. இதோட மேட்சிங் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். ஆஃபர் ரேட்ல நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மோஸ்ட்லி நம்மளுக்கு வந்துட்டு இதெல்லாம் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். ஸோ நம்ம அதுல இருந்து ஹாஃப் ரேட் அந்த மாதிரி பண்ணி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் மட்டும் அவைலபிளா இருக்கு. ஸோ இது காலேஜ் கோயிங் கேர்ள்ஸுக்குலாம் இது வந்து ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ அவங்க வந்து விரும்பி போடுற மாதிரி ஒரு ஒரு பேட்டர்ன் இது. மீடியம் சைஸ் மட்டும் தான். அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேயான்ல, அதாவது இது வந்துட்டு ரிங்கிள் ரேயான், நார்மல் ரேயான் கிடையாது, ரிங்கிள் ரேயான். ரிங்கிள் ரேயான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு வாஷ் பண்ணாலும் அது அதோடைய பேட்டர்ன் அப்படியே இருக்கும். அதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு க்ரஷோடைய ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும், அதான் ரிங்கிள் ரேயான் சொல்றது. இது பாருங்க, சூப்பர்வா இருக்கு. இது ஒரு அம்பர்லா டைப்பு பாருங்க, ரொம்ப அழகா இருக்குன்ட்டு. நல்ல பெரிய இது ஃபிளேரா கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஃபிளேர் வந்துட்டு ரொம்ப நல்லா ஸ்பேஷியஸா இருக்கு. அதே மாதிரி நெக் போர்ஷன் ஃபுல்லாமே நம்மளுக்கு இந்த மாதிரி சில்வர், அதாவது சில்வர் த்ரெட்ல த்ரெட் ஒர்க் இருக்கு. அதே மாதிரி சில்வர் ஜரி சில்வர்ல சம்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு ஹெவியா இருக்குன்னு மட்டும் பாருங்க. அதே இது ஸ்லீவ்லயுமே கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லயும் நெக் போர்ஷன்ல, அதாவது யோக் பார்ட்லயுமே இந்த இது ஒர்க் வந்துரும். இது கூட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷால், நல்ல லென்த்தியான ஷால். ஷால்லையுமே ஒர்க் பாருங்க, ஷால்ல பாருங்க, அந்த ஒர்க் வந்துடும். பாரு, ஷால் ஒர்க் மேட்சிங் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? ஸோ வித் பேண்டோட பாருங்க, இது ஒரு Three Pc Set. நான் சொன்ன மாதிரி பேண்டோட கொடுத்துருங்க. பேண்ட் வந்துட்டு உங்களுக்கு நார்மல் பிளைன் சேம் கிளாத், அதாவது ரிங்கிள் ரேன் கிளாத்ல தான் கொடுத்துருக்காங்க. இதோட மேட்சிங் உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க. இதை பாருங்க, இதுதான் அதோட செட்டு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எல் எக்ஸ்எல், இந்த ரெண்டு சைஸ் அவங்களும் போட்டுக்கலாம். ரொம்ப அருமையா இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் மட்டும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஆஃபர் ரேட்ல. இதோட மார்க்கெட் ப்ரைஸ்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ நான் சொன்ன மாதிரி நம்ம சேனலை வந்துட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் வாட்ச் பண்றீங்க, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்குது. அதே நேரத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நம்ம போடுற வீடியோஸோட அப்டேட் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். ஸோ இன்னொன்று நான் சொல்ல வர்றது, நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நம்ம நம்ம பார்த்த ட்ரெஸ்ஸஸை நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே உங்களோட ஆர்டர் புக்கிங் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.